Friends, Mahanadhi upcoming எபிசோடுக்காக இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி மூணு டு ஏழு நவம்பர்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோல என்ன காட்டியிருக்காங்கன்னா, லாஸ்ட் எபிசோட்ல எல்லாம் பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இப்போ Vijay காவேரி எல்லாரும் சேர்ந்து சூப்பராக சிறப்பாக தீபாவளி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவுமே சந்தோஷமாக பட்டாசெல்லாம் வெடிச்சு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த வீட்டை விற்கிறதா இருந்தால் தாத்தா சொன்ன ஐடியா பிரகாரம் இப்போ அந்த வீட்டை நாங்களே வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி கேட்டதுமே அது காவேரி பேருக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே இப்போ சாரதாமா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீங்களே வாங்கிக்கிறீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தான் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் Vijay வந்து அந்த வீடு தான் இப்போ காவேரி பேருக்கு மாறுமே தவிர அது எப்பயுமே உங்கள் வீடு தான், நீங்கள் எல்லாருமே வரலாம் போகலாம் எப்பவும் போல இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் சொல்லும் போதே பார்த்தா கங்காவுக்கும் யமுனாவுக்கும் அப்படியே பயங்கர கோவம் வந்துடுது. அடுத்து கங்கா வந்து நீங்கள் அந்த வீடை வாங்குறதுல எங்களுக்கு சுத்தமாக உடன்பாடே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க காவேரி எல்லாரும். ஆக மொத்தத்தில் நம்ம எதிர்பார்த்த ஒரு நார்மலான ஒரு கதை தான். எப்படா சீக்கிரமாக வந்து குமரன் வந்து பிக் பாஸ்லேருந்து எவிக்ட் ஆகி வெளியில் வருவார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸ்டோரி என்னமோ நம்ம டேரக்டர் இன்ட்ரெஸ்டிங்காக தான் கொண்டு போகிறாரு. ஆனால் எப்பவும் போல் ஸ்லோவாக தான் இருக்குது. பார்க்கலாம் அடுத்து என்ன இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்கன்னு. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.